கலியு தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனே மூலப் பொருளோனே கந்தகுரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாள் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையைக் கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம்ாச்சரணம்ரவண பவகுசரணம் சரணம் குரு சரணம் குரு பதாச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தானறிந்து நான் தன்மயமாகிடவே சந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் சந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருட்பதம் அருவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண்டிரக்க கண்வாய் உபதேசம் சிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய்க் காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்யஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மல மகன் அடிமுடியறிய அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகாதீரனாயாக்கிடுவாய் ூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்குக் கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்த நீ அதக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவின் கருணியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவேர் பச்சமலை முருகாய் இச்சையைக் களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை அது தது காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவேர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவேர் தஞ்சமலை சித்தகுரோ பண்ணொலியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மய கற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுபடை குமரா மகிழேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் எந்தனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனும் அருள் என்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவற்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்திக்குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்துத் தடுத்தா கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவேர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானனதத்த மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்தகுரு ஆதி மூலமே அறுவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வேதாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்தையென்ற அவயம் அபயம் தந்தா அபயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா அருமுகாவாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா தேண்டியும் அருள்வதும் அருள்தும் தடனேயாம் முன்னருளாலே முன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுபிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே பெரிய யான சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருச்சியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ருப்பகைவர்களேசன் சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை வேணால் காப்பாற்றும் மேற்கு மால் மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்திருக்கிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் இரண்டையும் சேவற் கொடி காக்கட்டும் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் கிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தையெல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி ிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உமைபாலா உமைபாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிவொடியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசிக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் கிளவு சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடடா முருகனின் மூல து முழு மனத்தோடு மும்மல மகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்குக் காலபயமில்லையடா காலனை நீ ஜித்த கந்தனை சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி முன்னுள்ளே தான் இருப்பான் ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜயித்தே புக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயமகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் உலகில் இணையற்ற பூஜ்ஜியனுமாவாயினி கோடித்தரம் ஜபித்துக் கோடி காண வேண்டுமப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்தரகசியமும் வெளியாகமுன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாகப்பட்டிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அரு ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர் முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் தந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக தந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழம் ஜோதியானாய் நீ பிரமனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ ஒன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்தி நீ காத்திடுவாய் சரணம் கந்தாசரணம் சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன் யிரான கந்தா உன்னில் என்னை கரை கிடப்பாய் என்னில் உன்னைக் காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திரியமடக்கி இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கஜடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றினே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்த நித்யானந்தமே நித்யானந்தவே இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களையும் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் என்பதுன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசைப் பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடாமேயருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு முகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் கந்தகுருவே நீ என்னைக் காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உண்ணருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அறியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே என்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அருக்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமன் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமா ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே தஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருபூரார் போற்றும் காங்கே காங்கேயா ஸ்கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே வாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொல்லி மந்திட்ட குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளையுள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடனை களிப்புறச் செய்திடமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரோ அயர்ச்சியை நீக்கிடுவா என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்தமதில் எனை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணபாளாஸ்கந்த குரு சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்று உணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாதினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலையுக வரதனென்று கலச முனிவுனை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏற்றுகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏற்றிடுவேன் நின் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு மிருக்கும்ரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் வினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிட்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமலமகந்த சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளைக் கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேர் கந்தகிரி ஏறி ஞான கந்தகுரு கவச்சமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவே